அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅது. அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது என் உள்ளம் அமைதியாக இருக்கும். இன்று அதிகமான மக்களிடத்தில் ஏதாவது ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அது தொழில் ரீதியான டென்ஷனாக இருக்கலாம், படிப்பு ரீதியான டென்ஷனாக இருக்கலாம், குடும்பம் சார்ந்த ஒரு டென்ஷனாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு மன உளைச்சல், டென்ஷன், எதையாவது நினைத்து கொண்டே ஒரு பதட்டமாகவே இருப்பது. அப்போது நம்முடைய உள்ளம் அமைதியாக இருக்கணும்னு சொன்னால் அதுக்கு இரண்டு வழிகள் இருக்குது. நாம் அந்த இரண்டு வழிகளை கடைப்பிடிச்சா நாம் எதை நினைத்தும் பதட்டமடைய தேவையில்லை. நம்முடைய உள்ளம், நம்முடைய ஹிருதயம் எதை நினைத்தும் படப்படப்பா துடிச்சுக்கிட்டு ஒரு டென்ஷனாகவே இருக்கணுன்ற அவசியமே இல்லை. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களை எல்லாம் ஒன்று கூட்டி ஒரு விஷயத்தை சொல்றாங்க. முஹம்மது இப்னு கஅபுல் குரதி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை பதிவு செய்கிறார்கள். அப்போ தன்னுடைய தோழர்களை எல்லாம் அழைத்து கொண்டு மஸ்ஜிது நபவிக்கு அருகாமையில பேசி கொண்டிருக்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்றைக்கு இந்த மஸ்ஜிது நபவியில் யார் முதன்மையாக நுழைகிறாரோ அவருக்கு சொர்க்கம் சோபனமாக கிடைக்கும் என்கிற ஒரு வார்த்தை. எத்தனையோ தோழர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் ஒரு படபடப்பு, ஒரு விதமான பரபரப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மஸ்ஜிது நபவியில் யார் முதன்மையாக நுழைகிறார்களோ அத்தகையவர்களுக்கு சுவர்க்கம் சோபனம் என்று சொல்லிவிட்டார்கள். நபி அவர்கள் சுவர்க்கம் கிடைக்கும் என்று ஒருவரை காட்டிவிட்டால் அவருக்கு இறைவன் சுவர்க்கத்தை கொடுத்து விடுவான். அந்த இடத்துல நமக்கு இடம் கிடைக்காதா, நாம எப்படியாவது அந்த முதலிடத்துக்கு வரணும்னு சொல்லி சஹாபாக்கள் எல்லாம் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. அந்த வேளையில மஸ்ஜித் நபவியினுடைய கதவை திறந்து முதன்மையாக நுழையக்கூடியவர் யார் என்று சொன்னால் ஒரு வயோதிகர். அவர் அவருடைய கடந்த காலம் அவர் மிகப்பெரிய ஒரு யூத குடும்பத்தை சார்ந்தவர், யூத பரம்பரையில் இருந்தவர், யூத மதத்தின் ஒரு குருவாக இருந்தவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், நபி அவர்களுடைய நன்னடத்தை, நபி அவர்களுடைய பேச்சு, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சகல விஷயங்களை விளங்கி கொண்ட அப்துல்லாஹ் பின் சலாம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் யூத பாதிரியாக குருவாக இருந்தவர்கள். நபி அவர்களின் கரத்தை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி ஈமான் கொண்டவர்தான் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரதியல்லாஹு அன்ஹு. அவர்கள் அந்த மஸ்ஜித் நபவியின் கதவை திறந்து முதன்மையாக நுழைகிறார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், தோழர்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், வயோதிக நிலையில் இருக்கக்கூடிய இவர் எப்படி முதன்மையாக அந்த இடத்தை அடைந்தார்? அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் எழுந்து அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள போய் பார்த்து கேட்குறாங்க, சுவர்க்கம் உங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு நீங்க அப்படி என்னங்க நன்மை செஞ்சீங்க? நாங்களெல்லாம் இளம் வயதுடையவராக இருக்கிறோம். மஸ்ஜித் நபவியே குறித்த நேரத்துல இந்த சமயத்துல திறந்து யார் முதன்மையாக வருவார் என்று நபி அவர்கள் சொன்னார்களே, அந்த பாக்கியம் பெற்ற மனிதராக நீங்க ஆயிட்டீங்க. அப்படி நீ செய்யற அளவுக்கு அப்படி என்னங்க நீங்க உங்க வாழ்க்கையில செய்து வருகிறீர்கள் என்று கேட்குறான். அவர் சொல்றாரு, நான் வயசான ஆளுப்பா, நான் பெருசா ஒன்றும் தொழுகை இபாதத்துல என்கிட்ட இல்லை, பெருசா ஒன்றும் எந்த அமல்களும் எந்த இபாதத்துகளும் என்கிட்ட இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொன்னா நபிகள் நாயகம் சொன்ன அந்த சுவர்க்கத்திற்கு போகக்கூடிய நபர்களில் நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டாங்க. சொர்க்கம் போறது சாதாரண விஷயம் அல்ல. அப்போ ஒரு நல்ல மனிதருக்குத்தான் சுவர்க்கம் கிடைக்கும். அப்போ உங்களிடத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்குது, அதை நீங்க சொல்லுங்களேன் என்று சில தோழர்கள்லாம் போய் கேட்குறாங்க. கேட்டபோது அந்த வயதான அப்துல்லாஹ் பின் சலாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், என்கிட்ட பெருசா ஒன்றும் இல்லை, நான் எப்போதும் என்னுடைய உள்ளத்தை என்னுடைய இதயத்தை படபடப்பாக வச்சுக்கிற மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய உள்ளத்தை எப்பொழுதுமே படபடப்பா ஒரு விதமான டென்ஷனாகவே வைத்து கொள்ள மாட்டேன். எது நடந்தாலும் அது இறைவன் நாடுவது தான் நடக்கிறது. ஒரு கஷ்டம் வருதா, ஒரு கவலை வருதா, ஒரு துன்பம் வருதா, எதுவாக இருந்தாலும் அது இறைவன் கொடுத்தா அதை ஏற்றுக்கிறணும், டென்ஷனே ஆகக்கூடாது. கொடுத்த இறைவன் அதை சரியாக்கிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு இருந்தா உள்ளம் படபடப்பா இருக்காது. அதற்கு அடுத்து சொல்வார்கள், எனக்கு தேவையில்லாத அவசியம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிட மாட்டேன், அந்த சபைகளில் போய் நான் பங்கு கொள்ள மாட்டேன்னு சொன்னாங்க.
எனக்கு எது தேவையோ அது சம்பந்தமான விஷயமா நான் பேசுவேன். தேவையில்லாமல் ஒரு விஷயத்தில் போய் தலையிட்டு நான் சங்கடத்தை ஏற்படுத்தி கொள்ள மாட்டேன். இது என்னுடைய வழக்கமாக இருக்குது. ஆகையினால தான் இந்த இரண்டு குணமும் என்னிடத்தில் இருப்பதால் தான் இறைவன் எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்துருப்பானோன்னு தெரியுதுன்னு அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு சொன்னாங்க. தோழர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்களாம். நாமும் இத்தகைய நல்ல குணமுடையவராய், படபடப்பு இல்லாதவராய், டென்ஷன் இல்லாதவராய் நாமும் வாழ்வோம். ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு இறைவன் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.